கரெக்டாக சிபி போயிட்டு தமிழோட அப்பாவை வந்துட்டு பிடிச்சிறாரு. என்னாச்சு சார்னு சொல்லி கேட்க மயக்கம் வர மாதிரி அவர் இது பண்ணுறாரு. சுற்றி கூட்டிடுறாங்க. அப்போ தமிழ் ஓடி வராங்க. தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு சிபி கத்த தண்ணி உடனே போயிட்டு தமிழ் எடுத்துகிட்டு வராங்க. அதுக்குள்ளே கூட்டத்தில் இருக்கவங்க வாங்கி கொடுத்துறாங்க. இது யாருன்னு பார்க்கறதுக்காக தமிழ் போக அதுக்குள்ளே வந்து தமிழோட ஃப்ரெண்ட், அதாவது பழைய வீட்டில் கிட்ட இருந்த பொண்ணு வந்துட்டு கூப்பிட்டுட்டு போயிட்டு அப்புறம் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு சார், ஒன்றும் இல்லைல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா, உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை தம்பி, இங்கே சாமி கும்பிட தான் வந்தேன், இங்கே தான் பக்கத்தில் தான் வீடு, நான் நடந்தே போயிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவர் ஏஞ்சி போயிட்டார். தமிழ் பின்னாடி தான் நடந்து போயிட்டுருக்கிறாரு. அவர் பாட்டுக்கு தமிழும் கவனிக்கல. அப்புறம் அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஜானு போயிட்டு கட்டி பிடிச்சிருந்தாங்க. என்னாச்சுமா, எங்கே போயிட்டேன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மனசு சரியில்லை ஜானுமா, அதான் கோயிலுக்கு போயிருந்தேன்னு சொல்லி அழுகுறாங்க. என்னாச்சு, ஏதாவது பிரச்சனைன்னு கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இது பண்ணிடுறாங்க. அப்புறம் நைட்டு வெளியே உட்காந்துருக்காங்க. தமிழ் இசை வந்துட்டு விளையாடலாம் வாக்கான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை நீ போய் விளையாடு, நான் வரலன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு உட்காந்துருக்காங்க. அப்போ இசை சோகமாக அவங்க வீட்டுக்கு போக அப்போ பின்னாடியே வராங்க சிபியோட அத்தை. வா நம்ம விளையாடலாம், ஒளிஞ்சு விளையாடலாம்னு சொல்லிட்டு நேராக இவ ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கா, சும்மா தொல்லை பண்ணிகிட்டே இருக்கா, எல்லாம் ஒரு அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவங்க பழைய இதுவெல்லாம் போட்டு வச்சிருக்க ஒரு இது மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே வந்துட்டு அவங்கள இங்கேயே ஒளிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இசையை நிற்க வச்சுட்டு லாக் பண்ணி விட்டுடுறாங்க. இசையும் அக்கா அக்கான்னு சொல்லிக்கிட்டே அங்கேயே பயந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பயந்து போய் மயங்கிடுறாங்க. அப்புறம் இசையை காணும் ரொம்ப நேரமான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. அப்புறம் தமிழ்கிட்ட போய் சொல்ல, இங்கே தான்மா எங்கன்னா இருப்பான்னு சொல்கிறாங்க. இல்லடி எல்லா இடத்துலையும் தேடிட்டேன்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறேன்னு அப்புறம் இசை இசைன்னு எல்லா இடத்துலையும் அவங்களும் தேடுறாங்க. அப்புறம் வெளியே வந்து தேடுறாங்க. ஜானு கிட்ட வந்து சொல்ல அப்புறம் ஜானு எல்லாரையும் கூப்பிட்டு கேட்குறாங்க. எங்களுக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. இங்கே சிபியோட மாமா வந்துட்டு அவள் அப்படியே எங்கன்னா தொலைஞ்சிட்டா கூட நல்லாயிருக்கும், இந்த தமிழோட ஆட்டம் கொஞ்சம் குறையும், உங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடுவா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் எல்லா இடத்துலையும் தேடி வர தமிழ் போய் மேலே எல்லா ரூமில் அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் தேடிட்டு வராங்க. என்னாச்சுன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு அவங்க பயந்துட்டு இருக்கா. அப்போ சிபி வராரு. என்ன ஆச்சுன்னு கேட்க, இந்த மாதிரி தமிழ் பாப்பா இசை பாப்பாவை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே போனேன், இங்கே தான் எங்கன்னா போயிருப்பா, இருங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்க்குறாரு. போயிட்டு எங்கேயுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு சோகமாக வராரு. எங்கே தேடியும் கிடைக்கல, நான் கேட்டு பார்த்துட்டு அங்கேயும் வரலன்னு சொல்கிறாங்கன்னு உடனே அப்போ கரெக்டாக சிசிடிவி சிபியோட கண்ணில் படுது. உடனே போய் சிசிடிவியை செக் பண்ணுறாரு. பார்த்தா அவங்க அத்தை தான் வந்து கூட்டிகிட்டு போய் அந்த இதுவில் லாக் பண்ணது பார்த்துடுறாரு. உடனே டக்குன்னு போய் திறந்து த இசையை கூப்பிட்டுக்கிறாரு. அப்புறம் தமிழ் பயந்து போயிடுறாங்க. உடனே நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனேன், இவன் மயங்கி இருக்கான்னு சொன்ன உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க சிபியும் தமிழும். அப்புறம் அழுதுகிட்டே கூட்டிகிட்டு போய் டாக்டர் கிட்டே இந்த மாதிரி மயங்கி விழுந்துட்டா, என்னன்னு தெரியல பாருங்கன்னு சொல்ல, அப்புறமா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சார், நாங்கள் செக் பண்ணிட்டு சொல்கிறோன்னு டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பின்னாடி ஜானு எல்லாரும் வந்துடுறாங்க. அவங்க அம்மாவுமே வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி டாக்டர் ஏதோ சொல்கிறாங்க. அதை கேட்டவங்க சிபி ரொம்பவே கோவமாயிட்டு அவங்க அத்தை தானே இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நேராக கோவமாக வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அத்தை ரூம் கதவை உடச்சிட்டு போய் கோவமாக அவங்க அத்தையை பார்த்து முறைச்சிட்டு நிற்கிறாங்க. என்ன நடக்க போகுது அடுத்த ட்விஸ்ட்டுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.